மாறன் சீரியலில் இப்போ அட்டகாசமான வேறு லெவலில் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சாட்சியை வந்து பார்க்குறாங்க நம்ம வீரா. சாட்சிக்கு பின்னாடி இருக்கிற குழப்பம் என்னங்கிற விஷயம்லாம் வந்து வீராக்கு வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சாட்சி வந்து சொல்கிறாங்க, நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ராகுன் வந்து கண் காட்டுறாங்க. இதை நம்ம வீரா வந்து பார்த்துட்றாங்க. ராகுன் மாமா வந்து கண் காட்டுறாப்புல. இதை பார்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் வந்து அங்கே செல்வங்கிற சாட்சி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காப்புல மாறனை பற்றி. அப்போனா பணம் கொடுத்தது எதுக்காகங்கிற மாதிரி ஒரு யோசனை வந்து வந்துடுது வீராக்கு அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அவங்க நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடித்தோன்னே, இருப்பினும் எங்களுக்கு இதை சோதித்து பார்க்க 2 நாள் அவகாசம் வேணும்னு சொல்லி மாறனோட வழக்கறிஞர் வந்து கேட்டனால, சரி 2 நாள் அவகாசம் வந்து கொடுத்துட்றோம், அதுக்கப்புறமேட்டுக்கு என்கிட்ட எந்த விதமான அவகாசமும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. வெளியில் வந்துடுறாங்க மாறன்லேருந்து எல்லாரும். அப்போன்னு பார்த்தா அந்த சாட்சி செல்வம் வந்து அப்படியே வந்து ராகவன்ட்ட வந்து பேசி திருப்பி வந்து பணம் ஏதாவது வாங்கணும், இந்த வாட்டி வாங்கினா மட்டும்தான், நாளைக்கு இன்னும் 2 நாள் கழித்து வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து பேசி முடிச்சிட்டா அதுக்கப்புறமேட்டுக்கு ராகவன் கிட்ட வந்து நம்ம பணம் கேட்டாலும் கிடைக்காது, இப்போ என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி ராகவன் வரட்டும் எப்போதும் போல் கேட்கலாங்கிற மாதிரி செல்வம் வந்து யோசிச்சுட்டு இருக்காப்புல. மாறன் வந்து நிற்கிறாங்க. ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து கோர்ட் வாசலில் வந்து நிற்கிறப்ப முத்துலட்சுமி வந்து கண்மணியை கண்ணா அப்படின்னான்னு திட்டிகிட்டு இருக்காங்க. ஏ கண்மணி, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு மாப்பிள்ளை மேலே வந்து தப்பு இருக்கா இல்லையான்னு கேட்டா இல்லைன்னு சொல்ல வேண்டியதானே? எனக்கு இருக்கா இல்லையான்னு சுத்தமாக தெரியாது. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் எப்படி சொல்ல முடியும்? கண்மணி ஏன் திட்டுறீங்க? அவள் மூத்த மருமகளா என்ன செய்யணுமோ அதைத்தான் வந்து செஞ்சுருக்கா. ஆமாம், என்னை பற்றி நீங்கள் இப்படியெல்லாம் வந்து யோசிக்கிறீங்க. உண்மையிலேயே அது ராகவன் செஞ்சுருந்தாலும் சரி மாறன் செஞ்சுருந்தாலும் என்னோட அபிப்பிராயம் எப்போதும் போல் தெளிவான பார்வையில் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. அவங்கள நான் தூக்கி உள்ளே வைக்கணும் தான் ஆரம்பத்துலேருந்து வந்து நான் யோசிச்சு வச்சுக்கிட்டு இருந்தேன். இங்கே இவ்வளோ பெரிய சதியெல்லாம் நடந்திருக்கு, இதில் நான் என்னம்மா சொல்ல முடியும்? தெரியாத விஷயத்த வந்து சொல்ல முடியாதுல்ல அப்படின்னு சொல்லும்போது, சபாஸ் கண்மணி, சொந்தக்காரனாக இருந்தாலும் உனக்கு சரின்னு பட்டது தானே செய்கிறேங்கிற, இப்படி தான் இருக்கணும் எல்லா விஷயத்துலைங்கிற மாதிரி கண்மணி வந்து புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்க. நம்ம ராமச்சந்திரன் கண்மணி வந்து அதிகாரியை பார்த்து சந்தித்து பேசணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து செல்வம் வந்து ராவனை பார்த்து வந்து கை காட்டுறாங்க. இங்கே வாங்க, நான் உங்ககிட்ட வந்து பேசணும். உடனே வந்து ராகுன் மட்டும் அந்த பக்கம் போகலான் இருக்கிறப்ப, என்னடா எதுக்குடா அங்கே போகிற? அதெல்லாம் ஒன்றும் போவேணாம். டேய் அவன் மாற்றி கீத்தி சொல்லிட்டா அதெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது இனிமேட்லாம், நீ வாடா, இனிமேட்டு ஏதாவது ஒன்று பிரச்சனை பண்ணால் அதுக்கப்புறம் நானே அவனை டிஷும் டிஷும் பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே ராகவனை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறன், என்னது அப்போனா மாறனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு, இனிமேட் ராகவன்ட்டேருந்து 10 பைசா கூட வாங்க முடியாது போல இருக்கே, கூப்பிட கூப்பிட அவன் மாட்டுக்கு போய்கிட்டே இருக்கான், இனிமேட்டு என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி சாட்சி செல்வம் வந்து அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி நமக்கு வாச்சது அவ்வளோதான், 10 லட்ச ரூபா 12 லட்ச ரூபா கிட்ட வாங்கியாச்சு, அது போதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க மாட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்காங்க.
சார் நீங்கள் தான் சார் என் அண்ணன் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மாறனுக்கு எதிராக ஆதாரத்துக்கு மேலே ஆதாரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும் சார். இன்னும் 2 நாள் தான் இருக்குது. நீங்கள் தயவு செஞ்சு வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கள? பார்ப்போம்மா ஆதாரம் எதுவும் கிடைக்குமான்னு. பார்ப்போம்லாம் சொல்லக்கூடாது, மாறன் வந்து உள்ளே போகணும், இதுதான் என்னோடய ஆசை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. உடனே சரிம்மா, என்னால் ஆன முயற்சியை எப்போதும் போல் உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி சார், ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் மாறன் வந்து கேட்குறாங்க ராகவன்ட்ட வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு, டேய் என்னடா எப்போ பார்த்தாலும் வந்து மூஞ்சியை வந்து உம்முன்னு வச்சுக்கிட்டே இருக்க, சிரிக்க மாட்டியா? அதுக்கு நீ சிரிக்காமையே இருந்திருக்கலாம்னு சொல்லி ராகவனை வந்து கிண்டல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லைடா அவன் எனக்கு ஏதோ ஒன்று பாட்டமாகவே இருக்குது, உனக்காக தான் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன். எத்தனை இதுவாக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, வருஷமாக இருந்தாலும் நான் உள்ளே போகிறேன்டா, நீ நிம்மதியாக இருடா, நல்லபடியாக வந்து வாழ்க்கையை வந்து வாழப்பாரு அப்படின்னு சொன்னோன்னே வீரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன மேடம் செமையாக வந்து யோசிச்சுட்டே இருக்கீங்க போல இருக்குது, இது அந்த வழக்கறிஞர் பார்த்துப்பாங்க, உங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத வேலைங்கிற மாதிரி வீரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. நம்ம மாறனை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு புதிரான புதிர் ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்குது, பணம் கொடுத்தது எதுக்காக அப்படின்னு சொல்லி ராகவன் கிட்ட வந்து கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் ராகவனுக்கே ஒன்றும் தெரியாமல் தான் யோசிச்சுட்டு இருக்கான், இப்போ எங்கள் அப்பா கிட்ட வந்து சொல்ல சொல்கிறியா, அவனுக்காக இது மாதிரி கொடுத்தோம், ஆனால் அவன் மாற்றி சொல்லிட்டாங்கிற மாதிரி விஷயத்த சொன்னால் எங்கள் அப்பா என்ன நினைப்பாங்க, ஆல்ரெடி கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க, ராகவன் அதை நினச்சி வந்து பயந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே வந்து வேறு ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிறாங்க, அது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கீழே வந்து வராங்க. என்ன வள்ளி எப்படி இருக்க, எனக்கு பசிக்குது, உன் கையால் வந்து தோசை குத்தித்தா அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா குத்தி தரேன் அப்படின்னு சொல்லும்போது, இது மாதிரிலாம் நான் ஆசைப்பட்டபடி சாப்பிட முடியுமா இனிமேட்டெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஏன்டா மாறா இப்படியெல்லாம் பேசுகிற, நீ இப்படியெல்லாம் பேசாதடா, என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஏன் கஷ்டப்படுறாத்த, இனிமேட்டு நல்லதாக தானே நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. இனிமேட்டு நான் உங்கள் கையால் தோசை சாப்பிட்ணுன்னா 10 வருஷமோ 15 வருஷமோ எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே ஃபீல் பண்ணி நம்ம வள்ளி மாட்டுக்கும் அழுகுறாங்க. வீரா வந்துடுறாங்க. மற்றவங்க மனசை நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா, எப்போ பார்த்தாலும் உனக்கு விளையாட்டு தானா? என்னம்மா நான் உண்மையை சொல்லிக்கிட்டு இருக்கேம்மா, இது எப்படிம்மா விளையாட்டாக ஆகும், நடக்க போகிறது தானே சொல்ல போகிறேன், பார்த்துக்க வீரா, அவன் எப்போ பார்த்தாலும் இப்படியே வந்து பேசிக்கிட்டே இருக்கான். அத்தை ஒரு வேளை உனக்கு என்னை பார்க்காம இருக்க முடியலன்னு வச்சுக்கியேன், நீயும் என்ன மாதிரியே வந்து உள்ளே வந்துரு சரியா, அப்புறமேட்டு என்ன ரெண்டு பேரும் வந்து ஒத்துமையாக இருக்க வேண்டியதுதான், நான் உன்னை பார்க்க நீ என்ன பார்க்கன்னு அப்படியே கதை கதையாக பேசிக்கிட்டு இருக்கலாம், எனக்கும் வந்து பேசுகிறதுக்கு ஒரு ஆள் கிடைச்ச மாதிரி இருக்கும்ல அப்படின்னு சொல்லி மாறன் வந்து காமெடி பண்ணோன்னே, சும்மானு இருடா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பிருந்தா வந்து எங்கேயோ வந்து வெளியில் வந்து போகிறாங்க போல இருக்குது. வீராவையும் வந்து ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. பிருந்தா கூப்பிட்றா, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல மாறன் மாட்டுக்கு தோசை வந்து சாப்பிட்டுட்டே இருக்காங்க. பிருந்தா சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையும் வந்து முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல நம்ம வீரா. உடனே வந்து வீராவும் பிருந்தாவும் ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துக்கிட்டு இருக்கிறப்போ வந்து எனக்கு ராகவன் மாமா மேலே சந்தேகமாக இருக்குது, என்ன சொல்கிற, ஏன் உனக்கு ராகவன் மாமா மேலே சந்தேகம் வருது அப்படின்னு சொல்லி பிருந்தா வந்து தெரியாமல் கேட்குறாங்க. ஏன்னா ராகவன் தான் காரணம்னு முன்கூட்டியே எல்லாமே நம்ம பிருந்தாவுக்கு தெரியும். ஆனால் நான் இப்போ அந்த சாட்சியை வந்து பார்க்க போகிறேன், பார்த்து விசாரிக்க போகிறேன். அப்படி விசாரித்தா மட்டும்தான் இங்கே இருக்கிற அடுத்தது புதிரான புதிர் எல்லாமே வந்து தெரிய போகுது அப்படின்னு சொன்னோன்னா வந்து இதான் வந்து பாட்டமாயிட்டாங்க. என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. முதல்ல இதை மாறன் மாமா கிட்ட வந்து ஃபோன் அடித்து சொல்லணும், அக்கா வந்து இது மாதிரி சாட்சியை வந்து பார்க்க போகிறான்னு சொல்லிட்டு உடனே வந்து கர்ச்சிப் வந்து கீழே வந்து போடுறாங்க. கீழே போட்டோன்னே வந்து அப்படியே நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஆட்டோ வந்து நிப்பாட்ட சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து கர்ச்சிப்பை வந்து எடுக்கலான்னு கீழே போகிறப்ப மாறனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்குறாங்க. வீரா வந்து சாட்சியை வந்து பார்க்க போகிறாங்களா, ஏதோ ராகவன் வந்து பணம் கொடுத்தாங்களா, அப்படி இருக்கும்போது ஏன் அவர் மாற்றி சொன்னாங்கன்னு சொல்லி விசாரிக்க போகிறாங்க. விசாரிக்கிறத பார்த்தாலே வந்து அக்கா வந்து ஈஸியாக வந்து ராகவன் தான் வந்து பண்ணியிருக்காங்கங்கிற விஷயம்லாம் வந்து தெள்ள தெளிவாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. சொல்கிறத சொல்லிட்டேன் மாமா, எது நல்லதோ அதை பார்த்துக்கங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க நம்ம பிருந்தா. உடனே வந்து கர்ச்சிப்பு எடுக்க இவ்வளோ நேரமாங்கிற மாதிரி கேட்டோன்னா பிருந்தா மாட்டுக்கும் வீரா இருக்கிற இடத்துல வந்து அப்படியே உட்காந்துக்கிறாங்க. அப்படியே நீ மாட்டுக்கு இங்கே இறங்கு, நான் முக்கியமான ஒருத்தர் வந்து பார்க்க போகணும்னு சொன்னோன்னா வந்து வழக்கறிஞரை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வீரா வந்து போயிட்டே இருக்காங்க. என்னடா தோசை சாப்பிட்றியா? இல்லை அத்தை, பிரச்சனையாயிடுச்சு, வீராக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிய போகுது போல இருக்கு. உடனே வந்து ராகவன் வந்து அவங்களுக்கு பணம் கொடுத்தது A to Z எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. வீராக்கு சந்தேகம் வந்துடுதுன்னு. ஏன்டா அதை முன்கூட்டியே வந்து சொல்ல மாட்டியா? நல்ல விஷயமா இருந்தால் சொல்லலாம். ஆனால் வீரா வந்து இந்த விஷயத்தில் வந்து நெருங்கிக்கிட்டே இருக்கா. ராகவனுக்கு தான் வந்து பிரச்சனை வந்துடும் போல இருக்கே, இப்போ நான் என்ன பண்ணுவேன்னு தெரிலங்கிற மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். இப்போ என்னடா பண்ண போகிற, தெரிஞ்சா தெரியட்டும்டா அப்படின்னு சொல்லி தான் வள்ளி வந்து யோசிக்கிறாங்க. இல்லை அத்தை, தெரிஞ்சா இது வரைக்கும் நான் பட்ட கஷ்டம்லாம் வந்து வீணாயிடும், எனக்கு ராகவன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாறன் அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சரி நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், அதுபடி செஞ்சால் வீராக்கு வந்து எந்த விஷயமும் தெரியாது, என்ன செய்ய போகிற, சட்டு சட்டுன்னு இப்போதைக்கு போகணும்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. வீரா வந்து வழக்கறிஞரை வந்து பார்க்குறாங்க. சார் நான் வந்து அந்த சாட்சி செல்வத்தை வந்து பார்க்கணும், எதுக்காக நீங்கள் அவங்கள பார்க்கணும், ஆல்ரெடி மாறன் 2 வாட்டி பார்த்ததுனால வந்து எனக்கு பிரச்சனையாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவன் மாற்றி மாற்றி பேசுகிறான் சார், அவனுக்கும் மாறனுக்கும் வேறு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அவனை பார்த்து விசாரித்தா மட்டும்தான் எல்லா உண்மையும் வெளியில் வரும். எனக்கு மாறன் மேலே வந்து முழு நம்பிக்கை வந்துருச்சு. மாறனுக்கும் இந்த சம்பந்தத்துக்கும் வந்து எந்த விதமான தொடர்பும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இங்கே வேறு ஏதோ ஒரு விஷயம் வந்து ஒளிஞ்சிருக்கு சார், உண்மையை கண்டுபிடிக்காமல் நான் விட மாட்டேன், இன்னும் 2 நாளுக்குள்ளே எல்லா உண்மையும் கண்டுபிடிப்பேங்கிற மாதிரி வீரா வந்து சபதம் எடுக்கிறாங்க. சரிம்மா நான் வந்து அந்த சாட்சியை பார்க்க ஏற்பாடு பண்ணுறேன்.